தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடனேயே தென்னக பகுதிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மதுரையில் நீண்ட நாள் கோரிக்கையான இந்த கோரிப்பாளையம் பகுதி, இந்த செல்லூர் பகுதியை இணைக்கின்ற ஒரு மேல்மட்ட பாலம் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து அதற்காக 190 கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கினார்கள். அவருடைய திருக்கரத்தாலேயே 10/11/2023 அன்று அந்த பணிகளை அவர்கள் தொடக்கி வைத்தார்கள். இந்த பணிக்காக ஒப்பந்த காலம் என்பது 24 மாத காலம். இப்போ முடிச்சிருக்கணும், முடிஞ்செல்லாம் சொல்லணும்னா. இதுக்கு மத்தியில் நீதிமன்றத்திற்கு அந்த அமெரிக்கன் கல்லூரி சார்பாக வழக்கு தொடரப்பட்ட காரணத்தினால், அந்த வழக்கின் காரணத்தினால் ஒரு 6 மாத காலம் தள்ளி போயிடுச்சு. அவ்வளோதான் விஷயம். இருந்தாலும் இரவு பகல் பாராமல் எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறையினுடைய பொறியாளர்கள் கண்காணிப்பில் ஒப்பந்ததாரர்கள் இந்த பணிகளை தரத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலத்தினுடைய நீளம் 2100 மீட்டர், அதாவது 2 கிலோமீட்டர் 2.100 மீட்டர். இதில் தமுக்கம் சந்தப்பிலிருந்து அண்ணா சாலை வரைக்கும் ஒரு மெயின் பாலம், ஆற்று பாலத்தோட கூடிய ஒரு மெயின் பாலம். இன்னொன்று துணை பாலம் செல்லூர் பகுதி. இந்த பாலத்தை 2 பகுதியாக பிரித்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முதல் கட்ட பணிகள் அதை முடிக்கணும்னு சம்பந்தப்பட்ட தலைமை பொறியாளர்கள் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு முறை ஆய்வு செய்திருக்காங்க. 15 நாளைக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சித்தலைவர், கார்பரேஷன் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து 15 நாளைக்கு ஒரு முறை ஒருங்கிணைத்து கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த பணி மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நான் இதை 7வது முறை அதை நான் ஆய்வு மேற்கொள்கிறேன். அந்த அடிப்படையில் அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் இந்த மெயின் பால பணிகள் நிறைவடைந்துடும். 10ஆம் தேதிக்கு பின்னால் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் இசைவு பெற்று முதலமைச்சர் அவர்கள் இந்த பாலத்தை இங்கு நேரடியாக திறந்து வைப்பார்கள். அதனால்தான் பாலப்பணிகள் 10ஆம் தேதிக்குள்ளே முடியுமா என்ற ஆய்வை மேற்கொள்வதற்காகத்தான் நானும் நம்முடைய உள்ளூர்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் அவர்களும் இந்த ஆய்வை மேற்கொண்டோம். இந்த ஆய்வினுடைய அடிப்படையில் அடுத்த மாதம் 10ஆம் தேதி இந்த மெயின் பால பணிகள் முழுமையாக முடிவடைந்துவிடும். அது முடிவடைந்த உடனே, ஏன்னா அதில் தான் டிராஃபிக் அதிகம், உங்களுக்கே தெரியும்.
முழுமை அடைந்த உடனேயே முதலமைச்சருடைய திருக்கரத்தால் இங்கே வந்து திறந்து வைக்கப்படும். இந்த துணைப்பாலமான செல்லூர் பாலம் என்பது அதனுடைய தொடர்ச்சியாக 3 மாத காலத்தில் அந்த பணிகளும் முடிவு பெற்று மக்களுடைய பயன்பாட்டுக்கு நேரடியாக விட்டுருவோம் நாங்கள். இந்த நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல முதலமைச்சர் அவர்கள் தென்பகுதிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மதுரையை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே அப்பல்லோ மருத்துவமனை சந்திப்பு கூட நான் வந்த உடனே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதனை நம்முடைய கோ தளபதியும் கேட்டேன், நம்முடைய அமைச்சரை வச்சுக்கின்னு அந்த பாலம் வந்து முதலமைச்சர் அவர்கள் திறந்தார் அப்படின்னு. இல்லை, அங்கே மணிக்கணக்காக டிராஃபிக் ஜாமாகி போய் நிற்கும், இப்போல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த பாலம் கட்டினோடனே ஈஸியாக வந்து போயிருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அப்பல்லோ பாலத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் பணம் ஒதுக்கி தந்தார்கள் இந்த ஆட்சியில். அந்த பாலத்தை அவர்கள் நேரடியாக திறந்து வைத்தார்கள். அது அந்நியல் இங்கே லோக்கல் இருக்கிற நம்முடைய அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு கோரிக்கை தொடர்ந்து வைத்தார்கள், இந்த வைகை வடகரை சாலை. ஏன்னா தெற்கு பகுதியை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே எல்லா இணைப்பு சாலைகள்லாம் போட்டு ஏற்கனவே முறையாக போயின்னு இருக்குது. இந்த வைகை வடகரை சாலை என்பது நீண்ட நாள் கோரிக்கை அதிகம், அது நீங்கள் எப்படியா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு. அது 3 கட்ட பணிகளாக அதற்கு பணம் ஒதுக்கப்பட்டது. முதல் கட்டமாக மதுரையின் மேற்கு சமயநல்லூர் தேசிய நெடுஞ்சாலை இணைப்பதற்காக 170 கோடி ரூபாயில் சாலை அமைக்கணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு திட்டம் செய்யப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்றது. அதுபோன்று மதுரை மாநகரிலிருந்து வைகை வடகரை விடுபட்ட பகுதியான குருவிக்காரன் சாலை முதல் அண்ணாநகர் சாலை வரை அதை வந்து புதுப்பிக்கணுன்ற அடிப்படையில் 29 கோடி ரூபாய் அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டது. மதுரையின் கிழக்கு வீரகனூர் சுற்றுச்சாலை முதல் சக்குடி வரை 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த வடகரை சாலையில் 128 கோடி ரூபாய் அதற்காக புதியதாக அந்த பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூன்றாவது கட்டமாக இது முழுமை அடைகிற அளவிற்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே 460 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த கார்ப்பரேஷனுக்கு உட்பட்ட பகுதி, அது இந்த வெளிப்பகுதி அல்ல, இந்த கார்ப்பரேஷனுக்கு உட்பட்ட பகுதியில் மட்டும் 460 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடில் பல பணிகள் நடைபெற்றிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பாலப்பணியும். இந்த பாலப்பணி முடிந்தவுடனே முதலமைச்சர்கள் திறந்து வைப்பார்கள். நன்றி, வணக்கம்.
சார், வீரமங்கை வேலுநாச்சியார் பாலம்னு பேர் வச்சீங்க மேலமடை பாலத்துக்கு. அதே மாதிரி இங்க இந்த பாலத்துக்கு எதுவும் பேர் வைக்கிறதுக்கு ஏதோ கோரிக்கை வந்ததுங்களா? பேர் எதுவும் வைக்க போறீங்களா?
அதாவது நம்முடைய அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இந்த பேரை தான் வைக்கணும்னு சொல்லலை. ஆனால் வந்து எல்லாருமே முதலமைச்சரை சந்தித்து இந்த பாலத்திற்கு நீங்கள் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இஷ்டத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெயரை வைக்கணும்னு யாரும் இங்கேருந்து சொல்லலை. ஆனால் அந்த பெயரை, இந்த பாலத்திற்கு நீங்கள் பெயர் வைக்க வேண்டும், ஒரு சிறப்பான பெயரை வைக்கணும், பலரும் ஏற்றுக்கொள்ளுகிற பெயரை வைக்கணும், பலரும் இந்த அரசை பாராட்டுகின்ற வகையில் அந்த பெயரை வைக்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அதே போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் முதலமைச்சர்களை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எப்பயும் முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதும் பாலம் திறக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கே தெரியும். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பெரியவர் சி. சுப்பிரமணியம் அவர்கள் அந்த மண்ணிலே பிறந்து அவர் மேலே வந்து ஆற்று பாலத்துக்கு வந்து அவர் பெயரை வச்சிருக்கிறாங்க. அதே போன்று அவினாசி பாலத்திற்கு இந்த ஜிடி நாயுடு பாலம் வச்சிருக்கிறாங்க. இப்படி முதலமைச்சர் அவர்கள் பாலம் திறப்பதற்கு முன்னால் தான் வந்து அந்த பாலத்துக்கு என்ன பெயர் என்பதை அவர் முடிவு செய்து அறிவிப்பார். அதுக்கு பின்னால் வருவார். ஆனால் இந்த பாலத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் அவர் என்ன எண்ணுகிறாரோ, இந்த பகுதி மக்கள் என்ன எண்ணுவார்களோ அந்த பெயரை கட்டாயம் அவர் வைப்பார். வச்சுட்டு தான் வந்து திறக்க வருவார்.
ஏற்கனவே ஒரு ப்ரொபோசல் இருந்தது சார். அந்த ரிங் ரோடோட ஒரு ப்ரொபோசல் இருந்தது, அது கைவிடப்பட்டதுன்னு சொல்றாங்க சார்.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு அது வந்து உனக்கு டிபிஆர் தயார் பண்ணிருக்கிறாங்க. அதுக்கு திட்ட அறிக்கை தயார் பண்ணிருக்கிறாங்க. திட்ட அறிக்கை முழுமை முடிந்த உடனேயே அதுக்கப்புறம் நிதித்துறைக்கு சென்று முதலமைச்சருடைய அனுமதியோடு பணம் ஒதுக்கப்பட்டு அவைகள் இந்த பணிகள் அங்கே நடைபெறும்.
அந்த ரிங் ரோடு வந்து நேஷனல் ஹைவே நகை இந்த ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு அண்டர் பாஸ் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அது நகாய் கிட்ட ஒப்படைக்கிறதுனால தான் இந்த அண்டர் பாஸ் வர மாட்டேங்குது, ஏர்போர்ட் கிடைக்கலன்னு சொல்றாங்க.
அவங்க அது மாதிரி எங்களுக்கு எந்த விதமான கடிதமும் அவங்க எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு எங்களுக்கு இது வரைக்கும் கேட்கல அவங்க இது வரைக்கும். பொதுவாக இப்போ நாங்கள் நகாய்க்கு இணையாக டான்சாய் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றிருக்கிறோம். நகாய் எப்படி அவங்க வந்து தேசிய நெடுஞ்சாலை என்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்று ரெண்டுக்கும் வச்சிருக்கிறாங்க அவங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு 10 விங்கு வச்சிருக்கிறோம் நாங்கள். கிராம சாலை மேம்பாடு, திட்ட மேம்பாடுன்னு வச்சிருக்கிறோம். இப்போ புதியதாக தமிழ்நாடு ரோடு அத்தாரிட்டி என்ற அடிப்படையில் டான்சாய் என்கிற ஒரு நகாயை போல ஒரு அமைப்பை சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டு ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். பல இடங்களில் பெரிய பெரிய பாலங்கள் கட்டுவது, நீண்ட நெடிய சாலைகளை அமைப்பது, புதிய புதிய சாலைகளை அமைப்பது. இப்போ அவங்க கிரீன் ஃபீல்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா நகாயில், அதை மாதிரி நாம் வந்து புதிய புதிய சாலைகளெல்லாம் அமைப்பது என்ற அடிப்படையில், போக்குவரத்து அடிப்படையில் அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் சொன்னதையே நான் வந்து ஒரு மைய கருத்தாக வைத்துக்கொண்டு டான்சாய் மூலமாக அதை பார்க்க சொல்கிறேன் நான். அது விரைந்து முடிக்கணும்னா டான்சாய் மேலேயே கூட முடிச்சுடுவோம் நாங்கள். ஆனால் நகாயிலேருந்து அவங்க என்கிட்ட கேட்கல.
இந்த ஒரு விபத்து பகுதி இந்த இடத்துல. ஏன்னா பொதுவாகவே இந்தியாவில் பொறுத்தளவுக்கு பிளாக் ஸ்பாட்டுன்னு ஒரு ஒரு மாநிலத்தில் தான் எடுக்கிறாங்க, ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. அந்த கணக்கு எடுத்து எங்கிட்ட தான் கொடுக்குறாங்க. இந்தியாவில் வந்து இந்த மாநிலத்தில், தமிழ்நாடு மாநிலத்தில் அதிகமான விபத்து பகுதி இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது எங்கிட்ட கொடுத்தா அதான் நாங்கள் ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட்ற பேரில் நாங்கள் பல இடங்களில் ரோட் பர்னிச்சரு, இந்த பிளிங்கர் போன்றதெல்லாம் வச்சு இந்த விபத்தை குறைச்சின்னு இருக்கிறோம். இப்போ சென்ற ஆண்டு கூட முதலமைச்சர் அவர்கள் விபத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக 100 இடங்களில் கண்டறியப்பட்டு அந்த விபத்தை குறைச்சிருக்கிறோம் ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட்ன்ற பேரில். அதனால் வந்து இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா விபத்தை குறைக்கின்ற அடிப்படையில் பல முன்னெடுப்பு பணிகளை எடுத்துக்கொண்டு போகிறோம். அதனால் இப்போ வந்து அந்த பிளாக் ஸ்பாட் என்ற அடிப்படையில் அவங்களே கூட செஞ்சுருக்கலாம். ஆனால் அந்த நீங்கள் சொல்கிறது வந்து அந்த பிளாக் ஸ்பாட்டில் வரல. அதனால சரி நீங்கள் சொல்கிறத வச்சுக்கொண்டு முடிஞ்சால் நாங்களே கடிதம் எழுதுறோம். அகாய்
டோல் வாங்குறீங்க, மூணு இடத்துக்கு டோல் வாங்குறீங்க, அதுவே டோல் வாங்குற வண்டி. அது இல்லாமல் இந்த வேலம்மாள் காலேஜ் பக்கத்துலையும் அதை தாண்டி ஒரு மேஜர் ஜங்ஷன் இருக்கு சார். எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 2 நிமிஷத்துல 1 கிலோமீட்டர் கூட போக முடியாத சூழ்நிலை தான் இருக்கு சார்.
இல்லை, இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவாகவே வந்து இந்த டோல் வாங்குறதுன்றது ஏதோ ரோடெல்லாம் போட்டு டோல் வாங்குறது இல்லை. ஒப்பந்த காலத்துக்கு முன்னால் ரோடு போடும்போதே டெண்டர் விடுற போதே பார்த்தீங்கன்னா டெண்டர்லேயே போட்டிருப்பாங்க, அந்த விவரங்கள்லாம் டெண்டர்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் ஒப்பந்ததாரர் வந்து அந்த டோல் சாலையை அமைக்கிறார். இப்போ டோல் சாலை வந்து அந்த ஒப்பந்த அடிப்படையில் அமைக்கிற பொழுது அவங்க அதை வசூல் பண்ணி ஒன்று அதுக்குரிய பணத்தை அரசாங்கம் கொடுத்துட்டு அரசாங்கம் டோல் வசூல் பண்ணணும், அல்லது ஒப்பந்ததாரே ஒப்பந்த காலம் வந்து நான் அந்த ரோடை போட்டுடுறேன், நான் இத்தனை ஆண்டு காலத்திற்கு நாங்கள் வட்டியோடு நாங்கள் வசூல் பண்ணி எடுத்துக்குவோம் அப்படின்றத அந்த மெத்தடில் தான் அந்த டோல்ன்றது போடுறது. அது எப்பயுமே அந்த சாலைகளை அமைக்கிற பொழுது அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இருக்கலாம். நான் இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம்னு சொல்ல விரும்பலை. துறைன்றது ஒன்று தான், யார் இருந்தாலும் சரி. அந்த அடிப்படையில் தான் இந்த டோல்லாம் போடப்படுகிறத ஒழிய ஒரு அரசாங்கத்துக்கு புதுசாக ஒரு வருமானத்தை கொண்டாடணும் அடிப்படையில் போடப்பட்டதில்லை. அந்த டோல் பீரியடு முடியறதுன்னு அந்த டோல் இருக்கத்தான் செய்யும். அந்த டோல் பீரியடு முடிஞ்சிருச்சுன்னா டோல் எடுத்துருவாங்க.
பாலமாவது கட்டி தரலாம் சார். அந்த ஜங்ஷனுக்கு வேலம்மாள் ஜங்ஷன்ல கிட்டத்தட்ட 40-50 செகண்ட் நிற்குது சார் எல்லா வண்டியும் ஹைவேல.
சரி, நீங்கள் சொல்வதை நான் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுடைய துறைக்கு ஒரு டிபிஆர் தயார் பண்ண சொல்கிறேன்.